தமிழ்நாடு ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக எப்படி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டாங்களோ அதே போலவே கேரளாவில் இருந்த ஆளுநருக்கு எதிராகவும் கேரள அரசு ஒரு வழக்கை போட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி ஆளுநர்களுக்கு எதிராக, ஒழுங்கா வேலை பார்க்காத ஆளுநர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு தரமான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. ஆளுநருக்கு 1 மாச காலக்கெடுவும் குடியரசுத் தலைவருக்கு 3 மாத காலக்கெடுவும் அதுல நிர்ணயம் பண்ணாங்க. இப்படியான தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பம் முதலே தொடர்ச்சியாக நாங்கள் போட்ட மனுவை வாபஸ் வாங்கிக்கிறோம், ஏன்னா எங்களுக்கும் இந்த தமிழ்நாடு அரசுடைய அந்த தீர்ப்பு என்பது பொருந்தும், எங்களுடைய ஆளுநருக்கும் இதே தீர்ப்பை காட்டி நாங்கள் எங்களுடைய மசோதாக்களுக்கு கையெழுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போட்ட மனுவை தொடர்ச்சியாக கேரள அரசு வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லியும் கூட ஒன்றிய பாஜக அரசு விடவே மாட்டுறாங்க. இதுலதான் நமக்கு சந்தேகமே வந்திருக்கு. அதாவது கடந்த ஜூலை 14ஆம் தேதி ஆளுநருக்கு எதிரான தொடர்ந்த அந்த வழக்கு என்பது பார்த்தீங்கன்னா நீதிபதியான திரு PS நரசிம்ஹாவுக்கு கீழே விசாரணைக்கு வந்தபோது கேரள அரசு சார்பாக ஆஜரான KK வேணுகோபாலா இருக்கட்டும், CK சசியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, பல மாதங்களாகவே எங்களுடைய அந்த வழக்கை நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றோம், நீங்க இதுல முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கிட்ட கேட்கிறாங்க. ஆனா ஒன்றிய அரசின் சார்பாக ஆஜரான அட்டர்னி ஜெனரல் R வெங்கட்ரமணியும் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவும் இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. வித்ட்ரா பண்ணக்கூடாது, அவங்கள வாபஸ் வாங்கக்கூடாது அப்படின்ற எதிர்ப்பை கொடுக்குறாங்க. இது போக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏப்ரல் 8ஆம் தேதி அந்த கொடுத்த அந்த தீர்ப்பே பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸு கீழே பெண்டிங்ல இருக்கு. அதாவது திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறாங்க, அந்த உச்சநீதிமன்றத்திற்கு பதில் கொடுக்கும் வரைக்கும் அந்த கேஸே அந்த தீர்ப்பே பெண்டிங்ல தான் இருக்கு அப்படின்ற ஒரு பகீர் வாதத்தை அதுல வைக்கிறாங்க. அதாவது தலைமை நீதிபதி இதற்காகவே ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை வந்து அமைப்பாங்க, அமைச்சு அதை விசாரிச்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்ட பிறகுதான் இந்த கேரள அரசுடைய மனுவையே வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் இருவரும் வாதம் வைக்கிறாங்க. உடனே நீதிபதி குறுக்கிட்டு என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அப்படின்றது இன்னும் தலைமை நீதிபதியால கோர்ட்ல ஹியர் பண்றதுக்கு லிஸ்ட் பண்ணவே இல்லை, அப்படியே லிஸ்ட் பண்ணாலும் கூட எதற்காக கேரள அரசு தன்னுடைய மனுவை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவங்கள வாபஸ் வாங்குவதற்கு அவங்களுக்கு எல்லாமே உரிமை இருக்கே, ஏன்னா கேரள அரசு தான் கேஸ போடுறாங்க, அவங்களே வாபஸ் வாங்குவதில் என்ன பிரச்சனை வந்துட போகுது, கேரள அரசு வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு எந்த ஒரு அதிகாரமே இல்லை, it is very very difficult அப்படின்ற வார்த்தையை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியான நரசிம்ஹா பயன்படுத்துறாரு. உடனே இந்த வெங்கட்ரமணி என்ன தெரியுமா சொல்றாரு, இல்ல பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் சீக்கிரமே விசாரிக்க போறாங்க, தலைமை நீதிபதி சீக்கிரமே ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வைக்க போறாங்க, அது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றது கோர்ட்டுக்கு ரூல்ஸ்க்கு ரொம்ப முக்கியமா இருக்கா இல்லையா, அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன், சீக்கிரம் விசாரிச்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு இந்த அட்டர்னி ஜெனரலா இருக்கக்கூடிய வெங்கட்ரமணி. இப்படி கெஞ்சியவுடன் நீதிபதி நரசிம்ஹா என்ன சொல்றாருன்னா, ஜூலை 25ஆம் தேதி இந்த வழக்கையை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போடுறாரு. உடனே கேரள அரசுக்கு ஆஜரான அந்த வழக்கறிஞர் வேணுகோபால் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏன் இந்த மனுவை வாபஸ் வாங்குவதில் நீதிபதிக்கு என்ன தயக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு எந்த தயக்கமுமே இல்லை, அட்டர்னி ஜெனரல் வந்து இவ்வளவு தூரம் கேட்கிறாரு, அவருக்காக இதை செஞ்சிருக்கோம் அப்படின்றாங்க. அந்த அட்டர்னி ஜெனரல் கேட்கக்கூடிய அவர் வைக்கக்கூடிய அந்த வாதத்துல எந்த ஒரு காரணமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேணுகோபால் அவர்கள் கேட்க, உடனே நீதிபதி அவர்கள் ஒரு உறுதிமொழியை கேரள அரசு கொடுக்குறாரு. ஒன்றிய அரசு வாதம் வைக்கிறாங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்துட்டு நாங்க வாபஸ் வாங்க அனுமதிக்கல அப்படின்றத நீங்க நினைச்சுக்கிறாதீங்க அப்படின்ற ஒரு உறுதிமொழியை அவர் கொடுக்குறாரு. அதாவது ஒன்றிய அரசு சொல்லிட்டாங்க என்பதற்காக உங்களுக்கு வாபஸ் வாங்க விடாம நாங்க தடுக்கல அப்படின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியே உறுதிமொழியாக கொடுப்பதை பார்க்க முடியுது. சரி, இந்த ஒரு கேரள அரசாங்கத்துடைய மனுவை வச்சு எப்படி தமிழ்நாடு அரசு வாங்கி அந்த தீர்ப்பை உடைக்க போறாங்க அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அதாவது கேரள அரசுமே ஆளுநருக்கு எதிராக தான் வழக்க போட்டிருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசு வாங்கி அந்த தீர்ப்பை உடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக மேல்முறையீடு பண்ணலாம். ஏன்னா 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. பர்டிவாலாவும் மகாதேவன் அவர்கள் அடங்கிய அந்த அமர்வு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்ப இதற்கு மேற்பட்ட ஒரு நீதிபதிகள் விசாரிக்கணும், தலைமை நீதிபதி அமர்வு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு மேல்முறையீடு பண்ணலாம். ஆனா பண்ணல. ஏன் பண்ணல அப்படின்னா, இந்த காலக்கெடு என்பதை ஆளுநருக்கும் சரி குடியரசுத் தலைவருக்கும் சரி, இந்த காலக்கெடு என்பதை ஒன்றிய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் ஏற்கனவே ஒரு டிராஃப்ட் வெளியிட்டாரு. அதுல வந்துட்டு இந்த மாதிரி மசோதாக்களை 3 மாதத்துக்குள் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்ற ரூல் இருக்கு. இதை மையப்படுத்தி தான் தீர்ப்பே வந்து அந்த 2 நீதிபதிகள் கொடுத்தாங்க. அப்ப மேல்முறையீடு பண்ணாலுமே நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வராது, எதிராக தான் தீர்ப்பு வரும் அப்படின்றக்காண்டி தான் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை இவங்க பயன்படுத்துறாங்க. அதாவது திரௌபதி முர்மு அவர்களை விட்டு ஒரு 14 கேள்வியை உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்டுட்டோம் அப்படின்னா அதை வச்சே இந்த தீர்ப்பை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம், உச்சநீதிமன்றம் பதில கொடுப்பதை வச்சே அவங்க தீர்ப்புக்கு எதிராகவே காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு நினைச்சாங்க. ஆனா இது நடக்கல. ஏன் நடக்கல அப்படின்னா, திரௌபதி முர்மு அவர்களை பொறுத்த வரைக்கும் மே மாசமே அவர் வந்து இந்த கேள்வியை கேட்டுட்டாரு. ஆனா இது வரைக்கும் 2 மாசம் ஆச்சு, இது வரைக்குமே அந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வை தலைமை நீதிபதி அமைக்கவே இல்லை. அப்படின்றது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை அவர் ஒரு பொருட்டாகவே நினைக்கல, தூக்கி போட்டுட்டாரு, வீசிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் ஒரு கேள்விகளை ஒரு ரெஃபரன்ஸா கேட்கிறார் அப்படின்னா அது ஒரு சட்ட ஆலோசனை தான் கேட்கிறாரே தவிர அதற்கு கண்டிப்பாக பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசியலமைப்பு சட்டப்படி உச்சநீதிமன்றத்திற்கு கிடையாது. அப்ப கட்டாயமே இல்லாத ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி, இல்லைங்க தலைமை நீதிபதி உடனடியாக 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அமைக்க போறாங்க, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு வந்து உரிய கேள்விகளை பதில வந்து கோர்ட் ரூல்ஸ் பண்ண போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எப்படி ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கறிஞர்கள் இந்த வாதத்தை வச்சாங்க அப்படின்ற கேள்வி எழுது. ஏன்னா கட்டாயமே இல்லை அப்படின்றதுக்கு முன்னாடியே பல சான்றுகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 1991 ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா காவிரி நதிநீர் பிரச்சனையில வந்துட்டு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆல்ரெடி ட்ரிபுனல் கோர்ட்லேயே வந்துட்டு உத்தரவு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஒரு தீர்ப்பை கொடுத்த விஷயத்துல எங்களால தலையிட முடியாது, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருடைய அந்த கேள்விகளை நிராகரிச்சுட்டாங்க உச்சநீதிமன்றம். 1992 பாபர் மசூதி வழக்குலையுமே குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்வி வந்து மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறது, அதனால எங்களை பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கேள்விகளை நிராகரிச்சாங்க உச்சநீதிமன்றம். அதே போல 2G case, அந்த கேஸ்லையுமே ஆல்ரெடி தீர்ப்பு கொடுத்தாச்சு, இதுல என்ன நீங்க ரெஃபரன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொன்னாங்க. அப்போ இங்க பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் ஒன்று வந்துருச்சு அப்படின்றக்காகவே அது கட்டாயமாக உச்சநீதிமன்றம் நீதிபதிகளை அமைச்சு விசாரிச்சு பதில் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அதை நிராகரிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கு அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? அவர் 2 மாசம் ஆகியுமே, முர்மு கேள்வி கேட்டு 2 மாதம் ஆகியுமே தலைமை நீதிபதியான கவாய் அவர்கள் இது ஒரு பொருட்டாகவே மதிக்காத போது உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றம் போக்குடன் ஒன்றிய பாஜக அரசுடைய வழக்கறிஞர்கள் எதற்காக இந்த வாதத்தை வைக்கிறாங்க, அதை நீதிபதி நரசிம்ஹா அவர்கள் ஏற்றுக்கொண்டது ஏன் அப்படின்றதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா வாங்கியிருக்கு. ஏன்னா ஒருத்தர் மனு போடுறாருங்க, மனு போட்ட மனுவை வாபஸ் வாங்குவது என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை. அப்படி இருக்கும்போது அந்த மனுவை வாபஸ் வாங்க விடாம தடுப்பதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்? ஒரே காரணம் தான், கேரள அரசுடைய அந்த மனுவை பெண்டிங்லேயே வச்சு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை அந்த கோர்ட்ல வந்துட்டு 5 நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்றதை கேட்டுட்டு அதை வைத்து இந்த கேரள மனு மூலமாகவே ஒரு தீர்ப்பை வாங்கி அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருந்தும் அப்படின்றதை சொல்ல வச்சு ஆல்ரெடி வாங்கின தமிழ்நாடு அரசு வாங்கிய அந்த தீர்ப்பு என்பது செல்லாது என்று சொல்ல வைப்பதுதான் ஒன்றிய பாஜக அரசுடைய திட்டம். இது ஒண்ணு. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இப்ப கோர்ட்லயே வெளிப்படையாக அவங்க என்ன சொல்றாங்க, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்னால ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்த அந்த ஆளுநருக்கு எதிராக கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு என்பது பெண்டிங்ல இருக்கின்ற வாதத்தை வைக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளுநர் தீர்ப்பு இன்னும் அமலுக்கு வரவில்லை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாகவே ஒரு இதை உருவாக்குறாங்க. அப்போ கேரளா அரசு வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுமே தமிழ்நாடு அரசுடைய அந்த தீர்ப்பை சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு பஞ்சாப் அப்படி சொந்தம் கொண்டாடும், மேற்கு வங்கம் அப்படி சொந்தம் கொண்டாடும், கர்நாடகா அப்படி சொந்தம் கொண்டாடும். அப்படின்றப்போ நமக்கு எதிராகவே இது மாறிடும் அப்படின்றக்காக தான் திட்டமிட்டு இந்த மனுவை வாபஸ் வாங்க விடாம கரண்ட்லேயே வைக்க நினைக்கிறாங்க இந்த ஒன்றிய பாஜக அரசு. இந்த ரெண்டு காரணத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. ரெண்டு காரணமே எப்படியாவது தமிழ்நாடு அரசு வாங்கிய அந்த தீர்ப்பை உடைச்சிடணும் அப்படின்ற ஒற்றை காரணத்துல தான் நிக்குது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 15 முறை பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, 13 முறை தான் பதில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் சட்ட ஆலோசனை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. பல முறை நிராகரிச்சிருக்கிறாங்க. அப்படின்றப்ப அதுவும் தீர்ப்பு ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட விவகாரத்துல பதிலே சொல்லாத போது திரௌபதி முர்மு கேட்ட அந்த 14 கேள்வியில 11 கேள்வி ஆளுநர் தீர்ப்புக்கு உட்பட்ட கேள்விகள், அந்த தீர்ப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகள். அப்படின்றப்போ அந்த 11 கேள்விகளுக்குமே உச்சநீதிமன்றம் பதில் சொல்லவே தேவையில்லை. இவ்வளவு சீரியஸாக பிரசிடென்சி ரெஃபரன்ஸ் அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதே மாதத்திலே மே மாசம் அவர் கேள்வி கேட்கிறாருன்னா மே மாசத்திலேயே ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அவங்க நியமிச்சிருப்பாங்க. ஏன் நியமிக்கல அப்படின்னாவே இதுல இருந்தே பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதுல. அப்புறம் ஏன் இதை வச்சு பாஜக சூழ்ச்சி செய்கிறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு கேள்வி. நீதிபதி நரசிம்ஹா அவர்கள் கண்டிப்பாக ஜூலை 25ஆம் தேதி கேரள அரசுடைய அந்த மனுவை வாபஸ் வாங்க சொல்லிடணும். ஏன்னா ஜூலை 25ஆம் தேதிக்குள்ள தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வை வைக்க போவதில்லை. அப்ப இவங்க ஏன் வந்து சீக்கிரம் விசாரிக்க போறாங்கன்னு சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க? தலைமை நீதிபதிக்கு நெருக்கடி கொடுக்க நினைக்கிறாங்களா? ஏற்கனவே சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்ததை போல இப்ப கவாய் அவர்களுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் செயல்படுறாங்களா? ஏன்னா சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இருந்த வரைக்கும் இந்த 14 கேள்விகளை முர்மு அவர்கள் கேட்கல. சரியாக கவாய் அவர்கள் பொறுப்பேற்ற பின்புதான் இந்த கேள்விகளை அவர் அனுப்புறாரு. கவாய் அவர்கள் இப்படிப்பட்ட நேர்மையாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு நினைச்சிருப்பாங்க போல. ஆனா அவர் வந்து அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது, நாடாளுமன்றம்லாம் ஒன்று உயர்ந்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு தங்கர்ல இருந்து எல்லாருக்கும் உரிய பதிலடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் நேர்மையாக செயல்படுகிறதுனால தான் திரௌபதி முர்மு அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு இது வரைக்கும் பதில் சொல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் கூடுதல் நெருக்கடியை இப்ப இந்த கேரள அரசுடைய மனுவின் மூலமாக ஒன்றிய பாஜக அரசு கொடுப்பது நியாயமே கிடையாது அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வையா இருக்கு. கேரள அரசு ஜூலை 25ஆம் தேதி தன்னுடைய மனுவை வாபஸ் வாங்க உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த தீர்ப்பை உடைக்கிறீங்களா இல்ல ஒண்ணுமில்லாம பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? சட்டப்பூர்வமாக ஒன்றிய பாஜக அரசு பண்ணணும். மேல்முறையீடு பண்ணுங்க, விசாரணைக்கு மறுபடியும் கொண்டு வாங்க, அதுல உங்களுடைய வாதங்களை வச்சு ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பை நீங்கள் உடைக்கணுமே தவிர இப்படி குறுக்கு வழியை பயன்படுத்தி அதை இன்னொரு மாநில அரசு தொடர்ந்த இன்னொரு வழக்கை பயன்படுத்தி இப்படியான முயற்சியில் ஈடுபடுவதாக இருக்கட்டும். ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்க்காகவே பெண்டிங்ல இருக்கின்ற போன்ற வாதங்களையும் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அனுமதிக்க கூடாது அப்படின்ற கோரிக்கையை நான் வைக்கிறேன். நன்றி.